செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது கனமழை காரணமாக இன்று பல மாவட்டங்கள் விடுமுறை என்பது அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. விடுமுறை இன்று விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் பரவலாக இரவு தொடங்கிய மழை தொடர்ந்து பெய்து காலை வரை பொழிந்து கொண்டிருக்கிறது. நிறைய விதமான மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 14 மாவட்டங்களில் கனமழையானது பொய்து வருகிறது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக நாகை, மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் மழைப்பொழிவின் தாக்கம் அதிகரித்திருக்கிறது என்று தெரியப்படுகிறது. மேலும் நம்மளுடைய திருப்பூர், கோவை ஆகிய மாவட்டங்களிலும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களிலும் ஒரு சில இடங்களில் கனமழையும் மிதமான மழையும் பெய்து வருகிறது என்று வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக எங்கே மழையின் தாக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்றால் நம்முடைய தென் மாவட்டங்கள் தான். தென் மாவட்டங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் தீவிரமாயிருக்கு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கன்னியாகுமரி, நெல்லை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தேனி, தென்காசி, சிவகங்கை, புதுக்கோட்டை என தென் மாவட்டங்களில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையின் தாக்கம் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா பொழிந்து கொண்டிருக்கிறது. இதனால் இப்போ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான இன்று வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. மேலும் இதனை தவிர்த்து வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. கண்டிப்பாக வந்து மாவட்ட ஆட்சியர்கள் கிட்டத்தட்ட 6 இல்லை 8 ஓ கிளாக்குள்ளே, 6 to 8க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் மழை பொழிவு அதிகமாக இருக்குது அப்படின்றத அலசி ஆராய்ந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கான விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பார்கள். ஸோ அது வரைக்கும் செல்லக்குட்டிஸ் எல்லாரும் வெயிட் பண்ணுங்கள். அப்படி விடுமுறை விட்டாங்கன்னா நம்ம வந்து வீடியோ மூலமாக அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலோட இணைந்திருங்க. Thank you for வாட்சிங்.